எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து தாத்தாவோட வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இப்போ நீங்க வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்கும் தாத்தா வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பாய்.
குரு பிரம்மா குருசன புருஷ பரபிரம மகேஸ்வரா தஸ்மகே ஸ்ரீ குருவே குரு நமக. குரு வாழ்க குருவே துணை. மாதா பிதா குரு தெய்வம். சிவசிவா சிவசிவா சிவசிவா. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். சிவசங்கரா சிவசிவா சிவசிவா சிவசிவா. ஐயா, இது வந்து அஞ்சாம் தீட்சை சொல்றேன். சக்தி தீட்சையில அஞ்சாம் தீட்சை. இந்த தீட்சையை வந்து அருமையான தீட்சை, நீங்க எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து உங்ககிட்ட இருக்கிற சக்தி மேலே எந்திரிச்சு வந்து உங்ககிட்ட நிலையா நின்று பேசும். குடும்பத்துல என்ன நடக்க போதோ சொல்லும். இதுலெல்லாம் வந்து இந்த அஞ்சாம் தீட்சையில சக்தியுடைய தீட்சையில இதை வந்து நொப்பதமா கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஒரு மண்டலம் அந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். வந்து மனுஷனுக்கு வந்து தேவையானது என்ன தெரியுமா? வகுத்துக்கு சோறும் தலைக்கு எண்ணெயும் போட்டுக்கிற துணிமணியும் அவசியம் தேவை. இதுக்கு வந்து இருக்கிறதுக்கு இல்லறம் தேவை. இதுகளெல்லாம் தரக்கூடியது இந்த அனைத்துக்குமே காரணகர்த்தாகிய 9 கோள்களும் 5 பஞ்சபூதமும் 5 பஞ்சபட்சையும் 27 நட்சத்திரமும் 12 ராசி மண்டலமும் இதுக்குள்ளதான் இது அடங்கி இருக்குது. இதை நம்ம வந்துட்டு எப்படி கையாளுறதுக்காகத்தான் நம்ம கண்ணை திறக்கணும். நம்ம கண்ணை தெரிஞ்சாதான் முன்னாடி என்ன இருக்குது, பின்னாடி என்ன இருக்குது, கீழே என்ன இருக்குன்னு தெரியும். மேலே பூரணத்துல என்ன இருக்குது, பூரணத்தை பார்க்குறவன் தான் யோகி. பூரணத்தை தெரிஞ்சுக்கணும். பூரணத்துக்குள்ள என்ன இருக்குது, நம்மளுக்குள்ள என்ன இருக்குது, நம்மளுக்கு என்ன தத்துவம் தெரியும்? ஒரு தத்துவம் தெரியாது. நம்ம வந்து ஒரு மனுஷனா பிறந்தோம், ஒரு கல்வியை படித்தோம். அந்த கல்வியை தான் இந்த கண் திறந்து வைக்கிறது. அந்த கல்வி வந்து கல்வி ஞானம் தான் ஃபர்ஸ்ட் மனுஷனுக்கு தேவை. ஆகி இருந்த இந்த கணநாதனை நம்ம வந்து வழிபட்டு நம்ம செஞ்ச எக்காரியம் செஞ்சாலும் அது விருத்தியாகும் சொல்லியிருக்காங்க. இந்த கணபதி மந்திரம், இந்த சக்தி மந்திரம் முடிஞ்சோடனே உங்களுக்கு அதை சொல்றேன். நீங்க அதை கடைப்பிடிச்சு வாங்க, நல்லா இருக்கும். அடுத்த முருகன் மந்திரம் சொல்றேன், அதை கடைப்பிடிச்சு வாங்க, நல்லா இருக்கும். இந்த சிவனுடைய சிவசக்தி மந்திரம் அவசியம் தேவை. ஒரு மனுஷனுக்கு வந்து சக்தியும் சிவமும் இருந்தா தான் அந்த கூடானது நல்லா நிலைச்சு நிற்கும். மண்ணும் தண்ணீரும் சேர்ந்தா தான் அந்த இடத்துல வந்து ஒரு பயிர் முளைக்கும். அது மாதிரி சக்தி சிவனும் இருந்தா தான் அது வந்து ஒரு உடல் நிலைச்சு நிற்கும். அதுக்காகத்தான் இந்த மந்திரம் சொல்லுறேன். ஒரு ரூபாய் கொண்டு போய் ஐயா ஒரு முட்டாய் கொடுன்னு கேட்கலாம்.
ஒரு சாக்லேட்டு கொடுங்கன்னு கேட்கலாம், ஒரு லட்டு கொடுங்கன்னு கேட்கலாம், ஒரு பிஸ்கட்டு கொடுங்கன்னு கேட்கலாம், ஒரு ஞானம் இருந்தா கொடுங்கன்னு கேட்டா தருவாங்களா? தரவுக்கு வழி இருக்குதா? இல்லை. அந்த ஞானத்தை நம்ம உள்ள இருந்து வளர்த்துக்கணும். எப்படி வளர்க்கறதுக்காக தான் குருமார்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. குரு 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 குருன்னு எங்க தேடினாலும் கிடைக்கவே மாட்டாரு. குரு வார்த்தை என்ன தெரியுங்களா? ஒரு கோடு தான் கிழிப்பாங்க. நம்ம தான் ரோடு போட்டுட்டு போகணும் அந்த இடத்துக்கு. ஒரு கைலாயத்தை வந்து சொல்றாங்க, கைலாயத்துக்கு போயிட்டு வந்து சொல்லுவாங்க, அங்க இப்படி இருக்கு, இங்க இப்படி இருக்கு, அது இப்படி இருக்கு. மனசுக்குள்ள நம்ம தான் அதை நினைச்சு ரோடு போடுறோம். அது மாதிரி இது வந்து காதுடைய நாளம் தான். இந்த காது தான் கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து எத்தனையோ அறிவை கொண்டு சேர்க்கக்கூடியது. கண்ணு தான் பார்வையிலிருந்து எடுத்து நம்மளுக்கு இந்த காதுக்கு ஒலிக்கு தருகிறது. அந்த ஒளி எடுத்து கேட்கும் திறனை கொடுக்கக்கூடிய காது. நம்மளுக்கு முகரக்கூடிய திறனை கூட தான் மூக்கு. இது நல்ல உணவு பதார்த்தம் சாப்பிடணும்னு சொன்னா அந்த மூக்கு தான் உணர்ந்து சொல்லுது, ஆஹா இது நல்லா இருக்கும் போலுக்குன்னு சொல்லி. அது மாதிரியே இந்த 5 பஞ்சபூதத்தை வந்து நம்ம கட்டணும். கட்டி 4 இதை தானாவே ஒடுங்கிடும். காம, குரோதம், மோகம், மாச்சரியம், இது நாளையும் வந்து தானாவே ஒடுங்கிடும். 5 பூதத்தை கட்டியாச்சுன்னா தானாவே 4 ஒடுங்கிடும். அதுக்காக தான் இந்த மந்திரங்கள்லாம் உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். நீங்க சொல்லிட்டு வாங்க, நல்லா இருக்கும், நல்ல முறையா இருக்கும், வாழ்க்கையில சிறப்படையலாம். நான் கண்ட இன்பம் வையகமே புரட்டும் சொல்றேன். அது மாதிரி வந்து ஒரு மண்ணு வந்து உழுதாத்தான், உழுது பயிர் செய்தாதான் அந்த பயிர் செஞ்சா பயிர் நல்லா இருக்கும். அந்த பயிர் செய்யறதுக்கு நீர் வேணும் இல்லையா? அதே மாதிரிதான் ஞானமானது நீர். அந்த நீர் வந்துட்டு தினமும் நம்ம அணையிறதுனாலதான் நம்மளுக்கு உண்டு அந்த பகவானுடைய அருள் கிடைக்குது. ஃபர்ஸ்ட் பக்தி யோகம், பிறகு ஞான யோகம். இதைத்தான் நம்ம செஞ்சுட்டு வர்றோம். இந்த பக்தி யோகம் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து கீழேயே நம்ம இருக்கலாம், கீழேயே வந்து பூலோகத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கலாம். இந்த ஞான யோகத்தை பண்ணுனா மேலோகத்தை சுத்தி பார்க்கலாம். அந்த ஞான யோகம் பண்ணும்போது ஆயுசை வந்து வளர்த்து மனுஷன் அறிவை கொடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி முன்னக்கூட தெரியக்கூடதான் ஞான யோகம். இந்த ஞான யோகத்தை வந்து நீங்க நல்ல முறைப்படி எடுத்துட்டீங்கன்னா, திரைகா எடுத்துட்டீங்கன்னா நல்ல முறையாக இருப்பீங்க. அதுக்காக தான் இத்தனை பாடுபட்டுட்டு இருக்கிறோம். வந்து நான் பாடுபட்டு பலனை உன்னங்காட்டி தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. நம்மளுக்கு ஏதோ ஒரு பிணி வந்தாலும் உடனே தீரும். வந்து பிணி இல்லாத மனிதன் இந்த வாழ்க்கையில வையகத்துல யாருமே இல்லை. இந்த பிணியை தீர்க்கிறதுக்கு மருந்து எங்க இருக்குது? அரும்பெரும் நீர்ல இருக்கிறது. நீர் என்கிறது, நீர் என்பது ஒரு உள்ள ஓடக்கூடிய நீரை வந்து நம்மளுக்கு வந்து வெளியே காத்துல பறக்க விடாம உள்ள அடக்கி ஆள்வது தான் நீர். அந்த நீர் வந்து தான் நம்மளுக்கு வந்து ஆதாரமாக இருந்து அந்த அக்னியை வந்து தூண்டக்கூடியது நீர். அந்த நீரும் நெருப்பும் ஒன்று சேரும் போதுதான் ஞானம் உங்களுக்கு உண்டாகுது. அப்போ வந்துட்டு அறியக்கூடியது அந்த அரியக்கூடிய செடிக்கு வந்து இந்த நீர் போய் பாஞ்சாதான் வந்து அடைக்கும். அடைச்சு கப்புன்னு அடைச்சிக்கிறோம். அடைச்சிருச்சா உங்களுக்கு வந்து மேலேருந்து தானாகவே நீர் ஒழுக ஆரம்பிக்கும். அந்த நீர் தான் அமிர்தம் சொல்லுவாங்க. அந்த அமிர்தம் கசைகிற வரைக்கும் நம்ம வந்து பாடுபட்டு தான் ஆகணும். அமிர்தம் கசஞ்சாச்சுன்னா உங்களுக்கு பசி தாகம் இருக்காது. இதுதான் வந்து உண்மையான ஞானத்துக்கு உண்டான வழி. வந்துட்டு அவர் வந்து நிறைய படையல் போட வேண்டாம், நிறைய செலவு பண்ண வேண்டாம். ஒரு சிம்பிளான்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு ஊதுபத்தி ஒரு விளக்கு வச்சுட்டு அந்த எந்திரிக்கிற டயத்தை வந்து கரெக்டாக ஒரு மண்டலம் பண்ணிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக் தானாவே தெரியும். நல்ல காலம் கெட்ட காலம் எல்லாத்துக்குமே அவங்க வந்து காரணகர்த்தாவாயிடுறாங்க. அந்த 5 பூதம் காரணகர்த்தாகி உங்களை வந்து நல்ல வழியை நடத்தி கொண்டு போகும். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு தெரிஞ்சுக்கலாம். அது ஞானத்துக்கு உண்டானது. வந்து முரட்டுத்தனமான இருக்கும் கூட ஞானம் வந்து பிடிபடுதுன்னு சொன்னால் அவனுக்கு வந்து ஒரு விபத்து ஏற்படணும், இல்லைன்னா ஒரு இடத்துல உட்காரணும். ஒரு கல்லுலையோ அவங்க சித்தர்கள் கால்பட்ட இடத்துல அவங்க உட்கார்ந்து இருக்கணும். அப்படின்னா தான் அந்த முரட்டு பயிலா இருந்தானே இப்போ இவ்வளவு இதாக பேசுறான் அப்படியெல்லாம் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கடுகளவுனாலும் நம்மளுக்கு இருந்தா தான் இந்த இதை எடுத்து பார்க்க முடியும். நான் இத்தனை சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க பாருங்க, பார்த்து பிடிச்சா செய்யுங்க, இல்லைன்னா தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. இதுதான் சொல்றேன். வந்து காசு பணம் கிடையாது. வந்துட்டு ஒரு 3 மண்டலம் பண்ணுங்க. 3வது மண்டலத்துக்கு கழிச்சு உங்களுக்கு எப்படி இருந்து பாருங்க, எனக்கு கேளுங்க, அப்பப்போ ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு விட சொல்றேன். ஐயா இது மாதிரி இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க, அதுக்கு உண்டான மருந்தும் சொல்றேன், அதுக்கு உண்டான விடையும் சொல்றேன். இதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். இது வந்து காசு இல்லாத ஞானத்தை நீங்க நல்ல முறையா பெற்றுக்குங்க, நல்லா இருக்கும். சிவசிவா சிவசிவா. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். குருவே துணை, குருவே துணை. ஓம் சிவசிவாய சிவசிவாய. ஓம் கிரிங் நமகா, ஓம் கிரிங் நமகா, ஓம் கிரிங் நமகா, ஓம் கிரிங் நமகா. இது வந்து உண்மையான தீட்சை. நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னால் உங்க கைகால் சுகமா இருக்கும், குடும்பம் நல்லா விருத்தியாகும். இந்த பராசக்தி அனைத்து ஞானத்தையும் தருவார். நீங்க பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கே தெரியும் இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. 2 எழுத்துன்னு சொல்லி சதாவா நினைச்சிடாதீங்க. சின்ன கடுகு தான், காரம் உள்ளது. இது வந்து குரு வார்த்தை, வீண் போகாது. இது நீங்க செஞ்சுட்டு வாங்க, உங்க குடும்ப விசேஷமா இருக்கும். இன்னும் இருக்குது 10 எழுத்து 15 எழுத்து மந்திரமெல்லாம் இருக்குது, அடுக்கடுக்கா வரிசை வரிசையா இருக்குது, அந்த மந்திரமெல்லாம் இருக்குது. அவ்வளவு துளியெல்லாம் நீங்களே எட்டி பார்க்க முடியாது. நான் இதை சொல்றதை பழகிட்டு வாங்க. ஞானம் வந்த பிறகு தானாவே உங்களுக்கு விடுவிச்சு தர்றேன். அது நான் சொல்றேன். இது வந்துட்டு அடுத்து இந்த சக்தி மந்திரம் முடிஞ்சோன்னா கணபதி மந்திரம், முருக மந்திரம் எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும். சிவசிவா சிவசிவா சிவசிவா. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.